வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பதிவில் பிரீமியம் குவாலிட்டி டிடர்ஜென்ட் பவுடர் தயாரிக்கணும்னு நினைச்சோம்னா அதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, அதுதான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோங்க. அதாவது பெரும்பாலான டிடர்ஜென்ட் பவுடர் தயாரிக்கிறதுக்கு இந்த சில குறிப்பிட்ட கெமிக்கல்ஸ் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. இதில் ரேண்டமாக ஏதாவது ஒரு நாலஞ்சு கெமிக்கல் சூஸ் பண்ணி ஏதோ ஒரு ரேண்டம் காம்போசிஷன் ஏதோ ஒரு ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணால் கூட ஒரு வாஷிங் பவுடர் ரெடி ஆகிடும். அதுவும் வந்து வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு வழிகாட்டு நெறிமுறை தெரிஞ்ச பிறகு அதை ஃபாலோ பண்ணி பண்ணும்போது தான் ப்ரீமியம் குவாலிட்டியில டிட்டர்ஜென்ட் பவுடர் நம்மளால தயாரிக்க முடியும். ப்ரீமியம் குவாலிட்டின்னு கிடையாது, அது மீடியம் காஸ்ட் பண்ணாலும் சரி இல்லை லோ காஸ்ட்ல பண்ணாலும் சரி, வழிகாட்டு நெறிமுறைகள் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி பண்ணோம்னா அதனோட வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பெட்டராக இருக்கும். இது ஒரு பாயிண்ட்டுங்க. இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் அதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நாம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதாவது டிட்டர்ஜென்ட் பவுடர்ல நிறைய ஃபார்முலாஸ் இருக்கு. எல்லாருக்கும் பொருந்துற மாதிரி காமனா ஒரு பெஸ்ட் ஃபார்முலா நம்மளால கொடுக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபார்முலா பெஸ்டா இருக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேங்க. இப்போ வந்து ஹேண்ட் வாஷிங்க்குன்னு தனியாக டிட்டர்ஜென்ட் பவுடர் இருக்கு, மிஷின் வாஷிங்க்குன்னு தனியாக detergent powder இருக்கு. ஸோ ரெண்டுல எது பெஸ்ட்னு சொல்ல முடியாது. ஹேண்ட் வாஷிங் பண்றவங்களுக்கு, கையை துவைக்கிறவங்களுக்கு அது பெஸ்ட், மிஷின்ல துவைக்கிறவங்களுக்கு இது பெஸ்ட். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க. ஹெவி டியூட்டி detergent powder இருக்கு மார்க்கெட்ல. அதே மாதிரி பேபி ட்ரெஸ் வாஷ் பண்றதுக்கு தனியாக detergent powder மார்க்கெட்ல இருக்கு. ரெண்டுல எது பெஸ்ட்னு சொல்ல முடியாது. இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றவங்களுக்கு, ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப்ல ஒர்க் பண்றவங்களுக்கு அந்த detergent powder பெஸ்ட். குழந்தை ட்ரெஸ் வாஷ் பண்றதுக்கு இந்த detergent powder பெஸ்ட். ஸோ ரெண்டுல எது பெஸ்ட் நம்ம சொல்ல முடியாது. ஸோ எல்லாருக்கும் காமனான பெஸ்ட் ஃபார்முலா கூட கூட நினைச்சோம்னா அது யாருக்குமே பெஸ்டா இல்லாம போயிடும். ஒரு காமனான மார்க்கெட் எதுன்னா, ஒரு பெரிய மார்க்கெட் எதுன்னா daily usage domestic purpose market. அது கூட பார்த்தீங்கன்னா ஏ சென்ட்ல வேற மாதிரி இருக்கும், பி சென்ட்ல வேற மாதிரி இருக்கும், சி சென்ட்ல வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பாயிண்ட்டை தான் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது அந்த வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம மார்க்கெட் என்ன, அங்கே இருக்கிற கஸ்டமர்ஸ் யாரு, அவங்க இந்த டிடர்ஜென்ட் பவுடர்ல என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்களோட பட்ஜெட் என்ன, அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது இன்னும் நம்ம மார்க்கெட்டிங்ல பெட்டரா பர்ஃபார்ம் பண்ண முடியும்.
இன்னும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால் நீங்கள் அதை புரிஞ்சிக்க முடியும். சிம்பிளான எக்ஸாம்பிள், ஒரு செருப்பு கடைக்கு போகிறோம். அங்கே எல்லா சைஸ்லையுமே செருப்பு இருக்கும். சீப்பாக பிளாஸ்டிக் செருப்பு ஆரம்பித்து காஸ்ட்லியாக லெதர் செருப்பு வரையும் இருக்கும். ஸோ நான் எதை வாங்க முடியும்னா, என்னோட கால் சைஸுக்கு எது பொருந்துமோ, என் கையில் எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வாங்க முடியும். ஸோ எனக்கு அதுதான் பெஸ்ட். ஆனால் அது இன்னொருத்தருக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ அதே மாதிரி தான் டிட்டர்ஜென்ட் பவுடரை பொறுத்த வரைக்கும் உங்கள் மார்க்கெட், உங்கள் கஸ்டமர்ஸை பேஸ் பண்ணி ஒரு பெஸ்ட் ஃபார்முலா நீங்கள் கொடுக்க முடியும். எல்லாருக்கும் காமனாக ஒரு பெஸ்ட் ஃபார்முலா நீங்கள் கொடுக்க முடியாது.
ஒரு பிரீமியம் குவாலிட்டி டிடர்ஜென்ட் பவுடரை நம்ம தயாரிக்கிறோம்னா அதனோட வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவு முக்கியமோ அந்த அளவுக்கு எத்திக்ஸும் ரொம்ப முக்கியங்க. நம்ம பயன்படுத்துகிற எந்த மெட்டீரியல்ஸும் நம்ம யூஸ் பண்ணுற எந்த ப்ராசஸும் யாரோட உடல் நலத்தையும் பாதிக்கக்கூடாது, சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடாது. எல்லா மெட்டீரியல்ஸும் கம்ப்ளீட்டாக வாட்டர் சால்யூபிளாக பயோடிகிரேடபிளாக இருக்கணுங்க, எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் துணிகளையும் பாதிக்கக்கூடாது. ஆறு மாதம் ஒரு வருஷம் வாஷ் பண்ணி முடித்த பிறகும் அந்த துணிங்க கலர் ஃபேட் ஆகிறதோ இல்லை டேமேஜ் ஆகிறதோ இருக்கக்கூடாது.
ஒரு பிரீமியம் குவாலிட்டி டிட்டர்ஜென்ட் பவுடர் செய்யணும்னா அதுக்கு எத்தனை கேட்டகரியில் நம்ம மெட்டீரியல்ஸ் எடுக்கணுங்க, ஒவ்வொரு கேட்டகரியிலையும் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்குறேன். இது வந்து ஒரு ஐடியா தான். இதை ஸ்ட்ரிக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. சர்ஃபேக்டன்ஸ் இதுதாங்க அழுக்கை நீக்கக்கூடிய தன்மை வாய்ந்த பொருட்கள். இதை சூஸ் பண்ணும்போது ஒரு composition anionic and non ionic ரெண்டும் சேர்ந்த மாதிரி சூஸ் பண்ணணும். பொதுவாக டிட்டர்ஜென்ட் பவுடரில் acid slurry, S L E S paste, S L S powder, A O S powder, Alfox two hundred இதையெல்லாம் தான் சர்ஃபேக்டன்ஸாக பயன்படுத்துவாங்க. இதில் சில லிக்விட்ஸ் இருக்கேன்னு கேட்கலாம். அந்த லிக்விட்ஸும் பயன்படுத்தலாம். அதுக்குன்னு சில மெத்தட்ஸ் இருக்குது. ஸ்ப்ரே ட்ரையிங் மெத்தடில் யூஸ் பண்ணுவாங்க அதை. அடுத்து பில்டர்ஸ் அப்படி இல்லைன்னா வாட்டர் சாஃப்ட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. சர்ஃபேக்டன்ஸ் எந்த அளவு முக்கியமோ அந்த அளவுக்கு பில்டர்ஸும் முக்கியங்க. பொதுவாக டிட்டர்ஜென்ட் பவுடரில் வாஷிங் சோடா, அதாவது சோடா ஆஷை தான் ஒரு காமன் பில்டராக பயன்படுத்துவாங்க. அதிக குவான்டிட்டியும் பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் S T P P, T S P, zeolites, baking soda, sodium silicates, sodium citrate, citric acid இந்த மாதிரி நிறைய பில்டர்ஸ் இருக்குங்க. பில்டர்ஸ்க்கு நிறைய சாய்ஸ். அடுத்து anti redeposition agents. Premium quality formula அப்படின்னா கம்பல்சரியாக இந்த கேட்டகரி இருக்கணுங்க. எதுக்காக இதை சேர்க்குறோன்னா, நம்ம வாஷ் பண்ணும்போது அந்த வாஷிங் ப்ராசஸில் துணியிலேருந்து ரிலீஸ் ஆன அழுக்கு ரின்ஸ் வாட்டரில் இருக்கும். அது மறுபடியும் துணியில் டெபாசிட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதை ரீடெபாசிட் ஆகாமல் தடுக்கிறதுக்காக இந்த மெட்டீரியல் போடுவாங்க. காமனாக வந்து டிட்டர்ஜென்ட் பவுடரில் சிஎம்சி பயன்படுத்தலாம், இல்லைன்னா பிவிபிகே தேர்ட்டி பயன்படுத்தலாம், இல்லைன்னா பாலி அக்ரலிக் ஆசிடும் பயன்படுத்தலாம்.
அடுத்து ப்ளீச்சிங் சிஸ்டம். ப்ளீச்சிங் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு காம்பினேஷன், அதாவது ப்ளீச்சிங் ஏஜென்ட்டும் அதனோட ஆக்டிவேட்டரும் சேர்ந்த ஒரு காம்பினேஷன் தான் ப்ளீச்சிங் சிஸ்டம். வெறுமனே ப்ளீச்சிங் ஏஜென்ட் போடும்போது அது வந்து எஃபெக்டிவாக இருக்காது அந்த லோ டெம்பரேச்சரில் அந்த எல்லா பிஹெச்லேயும். ஸோ அதுக்காக ஆக்டிவேட்டர்ஸ் ஆட் பண்ணுவாங்க. சோடியம் பெர்கார்பனேட், சோடியம் பெர்போரேட் இதெல்லாம் காமனான ப்ளீச்சிங் ஏஜென்ட்டுங்க டிடர்ஜென்ட் பவுடரில் பயன்படுத்துவாங்க. இதுக்கு ஆக்டிவேட்டரை டிஇஏடியை பயன்படுத்தலாம். இதுதான் காமனாக எல்லோரும் பயன்படுத்துறது. ப்ளீச்சிங் சிஸ்டமுக்கு நிறைய ரோல் இருக்குங்க டிட்டர்ஜென்ட் பவுடரில். ஃபஸ்ட்டு இது வந்து க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணும். குறிப்பாக அந்த ஸ்டெயின் ரிமூவல் ப்ராப்பர்ட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். காலரில் இருக்க அழுக்கு கம்ப்ளீட்டாக போகணும் அப்படின்னா ப்ளீச்சிங் ஏஜென்ட் அவசியம் போடணுங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளீச்சிங் ஏஜென்ட்ஸுக்கு ஒயிட்டனிங் அண்ட் பிரைட்டனிங் பண்ணக்கூடிய தன்மையும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு டிஸ்இன்ஃபெக்ஷன் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. பிரீமியம் குவாலிட்டி டிட்டர்ஜென்ட் பவுடரில் கம்பல்சரியாக என்சைம்ஸ் போடணுங்க. என்சைம்ஸ் போடாமல் உங்களுக்கு superior finishing, superior washing performance கிடைக்கவே கிடைக்காது. அட்லீஸ்ட் மூணு என்சைமாவது போடணும். Amylase, protease, lipase. Budget allow பண்ணால் செல்லுலேஸ், மண்ணனேஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். அடுத்து ஆப்டிக்கல் பிரைட்னர்ஸ். காமனாக எல்லாருமே யூஸ் படுத்துறது டினோபால் தான். இது வந்து கலர் ட்ரெஸ்ஸை ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ஒயிட் ட்ரெஸ்ஸை இன்னும் ஒயிட்டனிங் எஃபெக்டோடவும் கொடுக்குங்க. இதுதான் வந்து அந்த கலர் கார்டு ப்ரொடெக்ஷன் மெக்கானிசம் இந்த மாதிரி கிளைம் பண்ணுவாங்க. இது இல்லாமல் உங்கள் ஃபார்முலாவை பேஸ் பண்ணி எந்த பர்பஸ்க்காக அந்த டிட்டர்ஜென்ட் பவுடர் நம்ம தயாரிக்கிறோம் அதை பேஸ் பண்ணி இன்னும் சில அடிட்டிவ்ஸ் டிட்டர்ஜென்ட் பவுடரில் நம்ம சேர்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஃபேப்ரிக் சாஃப்ட்னர்ஸ் சேர்க்கலாம், ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட்ஸை சேர்க்கலாம், கரோஷன் இன்ஹிபிட்டர்ஸ், கிருமி நாசினிகள் சேர்க்கலாம், ஃபோமிங் இல்லைன்னா டீஃபோமிங் ஏஜென்ட்ஸை சேர்க்கலாம், சீலேட்டிங் ஏஜென்ட்ஸை சேர்க்கலாம், பிஹெச் பஃபர்ஸை சேர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் நம்ம தேவைப்பட்டால் அந்த ஃபார்முலாவை பொறுத்து ஆட் பண்ணலாம்.
அடுத்து ஃபில்லர்ஸ். ஆக்டிவ் மெட்டீரியல் போக மீதி இருக்கிற அமௌண்ட் வந்து நம்ம ஃபில்லர்ஸ் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். இது காஸ்ட்டுக்காக மட்டும் ஃபில்லர்ஸ் கிடையாது. அந்த டிட்டர்ஜென்ட் பவுடரை ஹேண்டில் பண்ணுறதுக்கும், ஸ்டோர் பண்ணுறதுக்கும், பேக் பண்ணுறதுக்கும், அதனோட ஃப்ரீ ஃப்ளோ ப்ராப்பர்ட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இந்த ஃபில்லர்ஸ் ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுதுங்க. ஃபில்லர்ஸில் the best choice அப்படின்னா ஜியோலைட்ஸை சொல்லலாம், ஆனால் அது காஸ்ட்லி. அதுக்கடுத்து the best சாய்ஸ்னால் சோடியம் சல்பேட்டை சொல்லலாம். மீதி எல்லா ஃபில்லர்ஸ்லையுமே சில ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது, சில மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ அது ஃபார்முலாவை பொறுத்து நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த ஃபில்லர்ஸை அந்த அளவுக்கு பயன்படுத்தலாம். இப்போது சோடியம் குளோரைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு சேஃபான ஃபில்லர். பட் டிட்டர்ஜென்ட் பவுடரில் அது ஃபஸ்ட்டு சாய்ஸாக நம்ம சொல்ல முடியாது. டோலமைட் ஒரு சீப்பான ஃபில்லர், பட் அது வந்து வாட்டரில் அதிகமாக க வாட்டரில் கரையாது ஆக்சுவலாக அது. ஸோ ட்ரெஸ் மேலே, ஃபேப்ரிக்ஸ் மேலே ஒரு ஒயிட் கலர் டெபாசிட் ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது ஒரு அதிகமாக பயன்படுத்தும் போது. பட் கொஞ்சமாக பயன்படுத்தும் போது அதுக்கு ஒரு அப்ரேடிங் ஆக்ஷன் இருக்குது. ஸோ அது வாஷிங் பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்ஷியஸாக அதை பயன்படுத்தணும்.
பேக்கிங் சோடா பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஃபார்முலாவில் அதை ஃபில்லராக பயன்படுத்துவாங்க. அதுக்கு சில ப்ராப்பர்ட்டி, டியோடரைசிங் ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆனால் வந்து அது வாட்டர் சாலபிலிட்டி குறைவாக தான் இருக்கும். ஸோ அந்த அளவுகள் கரெக்டாக பயன்படுத்தணும். அடுத்து பர்ஃப்யூம்ஸ். டிட்டர்ஜென்ட் பவுடரில் பர்ஃப்யூம்ஸ் ஆட் பண்ணலாம். லாவெண்டர் பர்ஃப்யூம் ஒரு நல்ல சாய்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா உங்கள் சாய்ஸ் படி நீங்கள் ஆட் பண்ணலாம். அடுத்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ். டிட்டர்ஜென்ட் பவுடரில் நம்ம எல்லாமே சாலிட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். அதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் தேவையா, நம்ம எங்கேயுமே லிக்விட்ஸ் பயன்படுத்துறது இல்லையா அப்படின்னு கேட்கலாம். அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. முதல்ல வந்து டிட்டர்ஜென்ட் பவுடரில் பிஹெச் டென் மேலே தான் இருக்கும். அந்த பிஹெச்சில் நுண்கிருமிகள் வளராது. ஸோ ப்ரிசர்வேட்டிவ் தேவையில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலும் ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க, அதை ஸ்டோரேஜ் எதிர்பார்க்குறவங்க, ஷெல்ஃப் லைஃப் எதிர்பார்க்குறவங்க ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுவாங்க. டிட்டர்ஜென்ட் பவுடரில் நாம் வாட்டர் ஆட் பண்ணுறதில்ல. இருந்தாலும் அந்த டிட்டர்ஜென்ட் பவுடரில் வாட்டர் ஒரு மெட்டீரியலாக இருக்குங்க. என்ன தான் நீங்கள் ப்ராசஸ் அது வந்து ஜலிச்சு எடுத்தாலும் மெட்டீரியல்ஸை, இல்லைன்னா நீங்கள் ட்ரையிங் பண்ணி எடுத்தாலும் கொஞ்சமாவது வாட்டர் இல்லாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ அதனால் மைக்ரோபயல் க்ரோத் பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க, ப்ரீமியம் குவாலிட்டி பண்ணுறவங்க ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துப்பாங்க. காமனான ப்ரிசர்வேட்டிவ் வந்து பிட்டு போடலாம். அப்படி இல்லைன்னா காம்பினேஷனாக சோடியம் பென்சோயேட், பொட்டாசியம் சார்பேட் போடலாம். அப்படி இல்லைன்னா ஃபினாக்சி எத்தனாலும் கூட யூஸ் படுத்தலாங்க.
பொதுவாக அந்த டிட்டர்ஜென்ட் பவுடரை டெஸ்ட் பண்ணும்போது லேபில் கொடுத்து அதுக்குன்னு இருக்கிற குவாலிட்டி பேராமீட்டர்ஸ் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஜென்ரலாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு டிட்டர்ஜென்ட் பவுடர் அதனோட வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு முதல்ல நம்ம செக் பண்ணி பார்க்கணும். குறிப்பாக வந்து நார்மல் வாட்டரில் இல்லை உப்பு தண்ணியில் அதனோட வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் குறையுதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். டெக்னிக்கலாக சொல்லணும்னா டிடிஎஸ் அதிகமாக இருக்கிற வாட்டரில் வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் வாஷ் பண்ண ட்ரெஸ் ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கா, கலர் ஃபேட் ஆகிருக்கான்னு செக் பண்ணணும். நம்ம ஸ்கின்ல படும்போது வாஷ் பண்ண ட்ரெஸ்லேருந்து ஏதாவது லேயர் டெபாசிட் ஆகுதா, இச்சிங்ஸ் இருக்கான்னு செக் பண்ணணுங்க. அதனோட வாட்டர் சாலிபிலிட்டி செக் பண்ணி பார்க்கணும். டிட்டர்ஜென்ட் பவுடரோட வாட்டர் சாலிபிலிட்டி, பிஹெச்சும் செக் பண்ணி பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அதில் எவ்வளோ மாய்ச்சர் கண்டென்ட் இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கணும். அதனோட ஃப்ராக்ரன்ஸ் ரிட்டென்ஷன் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். ஸோ ஒரு டிட்டர்ஜென்ட் பவுடரில் இவ்வளோ விஷயங்களும் நம்ம செக் பண்ணி பார்க்கணுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகள் வரவேற்கப்படுகிறது.